பார்ப்பன பொண்ணு எப்படி வந்து சிக்கன் சமைக்கலாம், மட்டன் சமைக்கலாம் அப்படின்னு கடந்து கதறு கதறுன்னு கதறி இருக்காப்ல.
ஓ! ஒரு இந்து வந்து ஒரு முஸ்லீம லவ் பண்ணா வந்து not love ஜிகாத்.
எப்படி எப்படி உருட்டுறானுங்க பாருங்க.
முஸ்லீம் பையன் இந்துவன லவ் பண்ணாதான் லவ் ஜிகாத்து.
கூடி போனா தேவநாதன் மாதிரி ஆட்களுக்கு.
இதுக்கே தேவநாதன் இருக்கிற பூசாரியா அவரு?
அவர் பூஜாரிங்க, அவர் பார்ப்பன பூஜாரி தானே. அவர் ஞாபகம் பூஜாரின்னா உங்களுக்கு எல்லாம் என்ன பேரு?
இல்ல கோவில்ல வந்து நம்ம கேடிராகன் மாதிரி அவரும் பல பூஜைகள் பண்ணாரு. நானும் கேள்விப்பட்டிருக்கேன் நான் அத.
ஆமா, கேடி ராவன் வந்து ஒன் மேன் ஆர்மி, அவர் தனியாவே சாதிச்சுப்பாரு. தேவநாதன் அப்படி கிடையாதுங்க.
அப்படி கிடையாதா?
அவர் என்னதான் பெண்களை கருவறைக்குள் கூட்டு போவார்.
ஓகே. அவர் வந்து ஒரு பெரிய புரட்சியாளர்.
அண்ணோ புரட்சியாளர் அப்படிதான்.
கருவறை புரட்சியாளர்.
சை கர்மாந்திரா விடியா, எப்படி ஒரு கிறிஸ்தவ பொண்ணு சீதை கேரக்டர் நடிக்கலான்னு என்னடா இது அழிச்சாட்டியமா இருக்குது.
ஏன் அதுக்காக விரதம்லாம் இருந்து நான்வெஜ் எல்லாம் சாப்பிடாம பல மாசம் விரதம் இருந்து நடிச்சு கொடுத்தாங்க அந்த படத்துக்காக, தெரியுமில்ல?
நடிச்சு கொடுத்துச்சு.
எதுக்கு இவங்களை திருப்திப்படுத்தணுங்கிறக்கா?
உன்னைய திருப்தி படுத்தணுன்ட்டு உன்ன மாதிரி முளை மாறிங்க இருக்க போய் தான், சாரி உன்ன மாதிரி மாறிங்க இருக்க போய் தான் இந்த மாதிரி எல்லாம் கஷ்டப்பட வேண்டி இருக்குது. என்ன ஒரு படத்துல இயல்பா நடிக்க கூட முடியல, இதுக்கு வேறதான் இருக்கணுங்கிற.
சரிதானே? முடியல.
நல்ல வேளை தீக்குளிக்க சொல்லல, நல்லா இருந்தா சாப்பிட்டு போறோம், உனக்கு என்ன பிரச்சனை?
அதுல சாத்வீகம் இல்லையாமா?
என்னது சாத்வீகமா?
சாத்வீகம்.
சாப்பாட்டுலயுமாடா சாத்வீகம் பாக்குறீங்க?
ஆமா. சாத்வீகம் என்னையா?
சாத்வீகம்னா ரொம்ப அமைதியா தலைய தலைய சேலை கட்டி நீங்க வெஜிடேரியனா?
இந்தியா தலையை தலையச்சு. சரிண்ணா.
யூஎஸ் சிக்கன் கூட சாப்பிட மாட்டீங்களா?
ஓ! கவனடியா?
இந்த முட்டை மட்டன் மீனாவது எடுப்பீங்களா இல்லையா? ஐயோ
அவரே வெஜ்ஜு தான், இவ்வளவு பேரை கொண்டிருக்காரேயா அப்படின்னு கேட்டா
வெஜ்ஜு தான் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதுக்கு அவன் சொல்லிருக்காரு, அவர் வெஜ்ஜு அதனாலதான் ரொம்ப கம்மியா கொண்டாரு. என்னது கொஞ்சம் பேரை கொண்டானா?
கொண்டாரா?
அடே அவனை விட்டுருந்தான்னு வச்சுக்கோங்க, இந்த உலகத்தையே தின்னு ஏப்ப விட்டுட்டு மனுஷக்கறி சாப்பிட்டு மாட்டான் அவன். அவர் பேர் என்னங்க? காஞ்சி பெரியவா.
பெரியவாங்க, பெரியவா பேரை சொல்லாதீங்க, பெரியவா.
அவர் வேற எங்கேயோ ஜெயில எங்கேயோ போன இடத்துல அவர் டாய்லெட் போனா அவருக்கு இப்ப இலையை தான் விற்பாங்களாம்.
அது அவங்க பாரம்பரியங்க.
இவனு என்னடான்னா இலை தலையை சாப்பிட்றத வந்து ரொம்ப பெருமையா பேசிக்கணும். ஒண்ணு ஒண்ணு கனெக்ட் பண்ணா ரொம்ப கன்றாவியா இருக்கு. சை மானங்கிட்டவனுங்க.
ஏன் அவளுக்கு மட்டும் லட்டு உருட்டுன்னு நினைக்கிறாங்க?
ஏன் மத்தவங்களாம் லட்டு ஓட்டினா பூந்தியாவே இருக்குமா?
நம்ம உருட்டுனா லட்டு உருட்டுனா உருண்டே வராதா? பூந்தி பேர் கொல கொலனே ஆயிருமா நமக்கு லட்டு உருட்டுனா?
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
என்னையா வழக்கமா உதயநிதி சனாதனத்தை ஒழிச்சாரு அப்படி இப்படி ஒழிக்கிறதுக்கு ட்ரை பண்றாருன்னு கதறிட்டு போனாங்க. இப்ப என்னன்னா நயன்தாராவை பத்தும் கதறானுங்க.
என்னையா நயன்தாராவுக்கெல்லாம் கதறாங்களா?
ஆனா ஆமையா, அதுவும் கதறது யாருன்னு பாத்தீங்க, பார்ப்பனி அடிமை Maridhas, போர்டுதாஸ் தெரியும்ல?
யாரு தெரியும்? நம்ம Maridhas நமக்கு தெரியாததா? அவர் எது கதறாரு?
Annapoorani படம் பார்த்தல, யோசிக்க வேண்டாம்.
ஆமா படம் பார்த்தேன்.
அன்னபூர்ணிக்கு இவர் வந்து போஸ்ட் போட்டிருக்காரு. எப்படின்னா, Annapoorani வந்து லவ் ஜிகாத்தை வந்து என்கரேஜ் பண்ணுது, Annapoorani வந்து ஒரு பார்ப்பன பொண்ணு எப்படி வந்து சிக்கன் சமைக்கலாம் மட்டன் சமைக்கலாம் அப்படின்னு கடந்து கதறு கதறுன்னு கதறி இருக்காப்ல.
ஓ ஓ, அவாக்கள் நான்வெஜ் சமைச்சா எதுக்கு maridhas கதறணும்?
அது பார்ப்பனி அடிமையாச்சா? இப்போ கொஞ்சம் யோசிச்சு பாரு.
ஓ
இப்போ மாரிங்கிற பேர் வந்து இவரோட பேரு, தாசுங்கிற ஒரு பார்ப்பனிய பேர், சரிங்களா?
ஆ ஆ
மாரிதாஸ்னு இவர் வச்சிருக்காரு, ஓகே. பாண்டே வந்து மாரி பேரை வைப்பானா? இல்லை எந்த பார்ப்பனாவது மாரி பேரை வைப்பானா? ஏ மாரி, நான் உன்கிட்டே கேட்குறேன், உன் பேரை எந்த பார்ப்பனாவது வைப்பானா? என்ன பேரு? ரங்கராஜ் மாரி, குருமூர்த்தி மாரி, சோ மாரி. ஆனா
கேக் மாதிரி முள்ள மாதிரி மாதிரி பேசிக்கிட்டு
இல்லைங்க, சோ மாரி அது என்னமோ அவருக்கு பொருத்தமா இருந்திருக்கும், வைக்காம செத்து போயிட்டாரு. சரி விடுங்க.
இல்ல எனக்கு சொல்லும் போது சரி ரைட்டு, அவாக்கள் வந்து சிக்கன் சமைக்கிறாங்க, மட்டன் சமைக்கிறாங்க, அதுக்கு நம்ம பாண்டே தானே முதல்ல வந்து கதறணும். maridhas கதறிக்கிட்டு இருக்காரு.
அதான் சொல்றேன், பாண்டைகள் எப்பவுமே வெப்பனா யூஸ் பண்ணுவாங்க. நம்ம maridhas மாதிரி.
ஓ, அங்க அடிச்சா இங்க வலிக்குங்கிற மாதிரி அப்படிதானே?
ஆமா, நம்ம ஆளுக்கு, ஆமா நம்ம ஆட்களை வச்சு அந்த படத்துல என்ன அப்படின்னா, இந்த பொண்ணு வந்து ஒரு வைணவ பார்ப்பன பொண்ணு போல.
அவாள்களை கை வச்சா maridhas கதறுவாரு. ஐயங்கார் ஐயங்காரு வீட்டு அழகு.
ஆமா, ஐயங்கார். ஐயங்கார்னு சொல்லாதீங்க, சின்மயி கோவந்துரும். ஐயங்கார், ஐயா ஹை ஹை ஐ ஐயங்கார், சரிங்களா?
ஐ ஐ ஐ ஹை ஐ ஓகே.
ஹைட் என்னவோ அது 6 அடி உள்ளதா இருக்கும், ஆனா எழுதுறது மட்டும் ஐயங்கார்.
ஆ ஐயங்கார்.
எதை வச்சு உயரமானாங்களோ தெரியல, ஹீல்ஸ் போட்டுக்கும் போல.
ஆ ஓகே.
அந்த ஐயங்கார் பொண்ணு வந்து என்னன்னா நல்லா சமைக்க தெரியும் போல. சரி, சமைக்க தெரிஞ்சா சமையல்லாம் நம்ம என்ன சமைக்கணும், அவ்வளவுதான்.
ஓ
என்னன்னாலும் சமைப்போம். நம்ம ஆதி காலத்துல மனுஷன் வந்திருப்பான்ல, குரங்குல இருந்து வந்தானோ இல்ல இவங்க சொல்லுபடி கடவுள் உருவாக்குனார்ல, அப்போ நம்ம மனுஷன் நம்ம என்ன சாப்பிட்டோம்?
ஆமா, கடவுள் உருவாக்கினாரோ. அப்ப பூரா நமக்கு என்னையா என்ன கிடைக்குது? வேட்டையாடி கிடைக்கிறதா? ஆடோ மாடோ மானோ என்ன கிடைக்குதோ தின்னு சாப்பிட்டோம் நம்ம.
நாம ஒரு என்ன கிடைச்சாலும் சாப்பிட்டோம், கறி தானே சாப்பிட்டு வந்தோம்.
ஆமா.
அந்த கறி சாப்பிட்றத இந்த பிள்ளை சமைக்கிறது, அது வந்து ஒரு பிராமண பொண்ணு அந்த வீட்டில இருந்து வெளியில வந்து கறி சமைக்கிறது ஒரு பெரிய போராட்டம் தான் அப்படிங்கிறது அந்த படம் ரெக்கார்ட் பண்ணிருக்குது.
ஓ வந்து போராட்டம். எப்படி போராட்டம் பண்ணி ஜெயிக்கிறா?
ஆமா, இது உண்மைதானே?
ஆ
இதை தானே திராவிடர் கழகம்லாம் முன்னாடி தான் சொல்லிட்டு இருக்காங்க. அடிக்கடி ஒவ்வொரு நிமிஷத்துக்கு ஒரு தடவை திராவிடர் கழகத்தை வச்சு இவர் புலம்புறாரு அந்த படத்துல. என்னன்னா, ஐயோ இது திராவிடர் கழகம் மாதிரியே இருக்குது, திராவிடர் கழகம் பேசுற மாதிரியே இருக்குது.
ஓ
ஆமையா, பெண்களுக்கு உரிமை வேணும், பெண்கள் வந்து எல்லா வேலையும் பார்க்கலாம் அப்படிங்கிறதான உரிமை.
வேணும்.
ஒரு பார்ப்பன பொண்ணு சமைச்சிட்டா இப்ப என்ன பிரச்சனை? அந்த படம் அதான் பேசுது.
ஓ
அது ஒரு கறி சமைச்சிருச்சு. அந்த பொண்ணுக்கு வந்து யாரு, நயன்தாராவுக்கு வந்து ஃப்ரெண்ட் வந்து ஜெய், அவர் ஒரு முஸ்லீமா.
ஓகே. ஆ ஓ லவ் ஜிகாத், லவ் ஜிகாத்.
அவர் முஸ்லீமா வர்றதும் உனக்கு பிரச்சனையா இருக்குது. லவ் ஜிகாத்து, அவ்வளவுதான்.
ஏன்
ஒரு முஸ்லீம் பையனும் ஒரு பொண்ணும் பேசிட்டா லவ் ஜிகாத்து, ஒரு முஸ்லீம் பையனும் ஒரு பொண்ணும் ஒரு படத்துக்கு போயிட்டு வந்துட்டா லவ் ஜிகாத்து, சமைச்சா லவ் ஜிகாத்து. ஏண்டா
இது வேணே பெரிய லவ் ஜிகாத்து. படத்தோட ஆரம்பத்துல ஒரு விஷயம் வரும் தெரியுமா? அதுதான் ஏன் பெரிய லவ் ஜிகாத்து.
என்ன என்ன மேட்ரு?
அது திருச்சி ஸ்ரீராம் கோயில் இருக்குல்ல, தெரியும்ல?
ஆமா ஆமா,
அந்த புத்தர் சிலையை கூட தங்க புத்தர் சிலையெல்லாம் உருக்கி சுவர்ல கட்டினாங்களே,
ஐயோ அங்கேயும் கொள்ளையடிச்சாங்களா? ஓகே.
அந்த ஸ்ரீராம் கோயில் தான்.
ம்.
அந்த ஸ்ரீராம் கோயில் உள்ள பாத்தீங்கன்னா துலுக்க நாச்சியார்னு ஒரு சன்னிதானம் இருக்கு.
ஆ, துலுக்க நாச்சியார் இவனை எப்ப மட்டும் துலுக்க பையில துலுக்க பையிலன்னு இஸ்லாமியர்ல திட்டுவாங்களே,
துலுக்க பயிலாமாங்க. ஆனா துலுக்க நாச்சியார்னு ஒரு இருக்கு. யார் தெரியுமா அது?
அது எப்படிங்க உள்ள என்டர் அது?
இரு நினைச்சு பாரு, அதான் லவ் ஜிகாத்து.
ஆ ஆ ஓகே ஓகே.
என்ன தெரியுமா, டெல்லி சுல்தானோட ஒரு பொண்ணு, சுல்தானின்னு அந்த பொண்ணு பேரு. அவளுக்கு ஸ்ரீரங்கம் பெருமாள் கோயில் மேல ஒரு லவ்ஸ்.
ஓ, அங்க Delhi to Trichy love.
அங்க Delhi to Trichy Loves.
ம்
லவ்ஸுக்காக ஸ்ரீரங்கம் வரைக்கும் வந்து பெருமாளை பாக்குறக்கா வந்திருக்கா. பெருமாளை பார்க்க முடியல, அந்த துக்கத்திலே இறந்து போயிட்டா.
ஓகே. ஆஹா ஓகே.
ஆண்டாள் மாதிரி.
ஆண்டாள் மாதிரி ரைட்டு.
ஆண்டாள் மாதிரி, ஓகேவா? அதனால அது நினைவா அவங்களுக்கு சுர்தானிங்கிற பேரை துலுக்க நாச்சியார்னு மதம் மாத்தி கல்யாணம் பண்ண வச்சு சன்னிதானமும் வச்சுட்டாங்க உள்ள.
அப்ப இது லவ் ஜிகாத்து கிடையாது.
ஒரு இந்து வந்து ஒரு முஸ்லீம் லவ் பண்ணா வந்து not love ஜிகாத்.
எப்படி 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 உருட்டுறானுங்க பாருங்க.
முஸ்லீம் பையன் இந்து லவ் பண்ணாதான் லவ் ஜிகாத்து, சரிதானே?
ஆனாலும் பரவாயில்ல பாருங்க, அப்பவும் சுல்தானிலாம் பேர் வைக்கல, துலுக்க நாச்சியார்னு பேரை மாத்திட்டானுங்க.
துலுக்க நாச்சியார், சரிதானே?
துலுக்கன்னு வச்ச வரைக்கும் திட்டிகிட்டே வச்சிருப்போம் போல. திருச்சி தானே சொன்னீங்க.
ஆமா
குஷ்பு யாரு? ஒரு முஸ்லீம் தானே, நடிகை தான், நான் ஒத்துக்கிறேன்.
ஆமா, நடிகைதான்.
ஒரு முஸ்லீம் தானே, அவங்க உண்மையான பேர் நக்கத்து, சரி தானே?
ஓகே, நக்கத்து.
அந்த குஷ்புக்கு லவ் ஆகி ரொமான்டிக் ஆகி கோயில் கட்ட போறேன்னு கிளம்புனது எந்த ஊர்ல?
அதே திருச்சியிலதான்
திருச்சியில தான். இது என்ன ஜிகாத்து? ரொமான்டிக் ஜிகாத்தா? லவ் ஜிகாத்துங்கிறது வந்து பொதுவா ஒரு ஆணுக்கும் ஒரு பெண்ணுக்கும் நடக்கக்கூடியது. அந்த படத்துல சொல்ல போனா அவன் லவ்னே காட்டல, ஒரு நல்ல ஃப்ரெண்டு கைடு பண்றாப்புல, சரியா?
முடிச்சிருக்கியா? ஆமா,
அந்த புள்ள வந்து தடுமாறுது. அதாவது வீட்டுல நல்லா சமைச்சிட்டு இருந்த பொண்ணு எனக்கு நல்லா சமைக்க தெரியும், நான் செஃப் ஆகணும் அப்படிங்குது. அப்ப செஃப் ஆகும்போது அந்த படத்துல ஒரு கொஸ்டின் வருது என்னன்னா, வழக்கமா ஆம்பளைங்க தானே செஃப்பா இருக்காங்க, இது வந்து வெறும் செஃப் ஆகுறதுக்கு மட்டும் இல்ல, சமையல் கலை மட்டும் இல்ல, இது வந்து கோவில்லையும் இப்படிதான்.
மட்டும் இல்ல,
அதைத்தான் அந்த படம் இன்டெரக்டா சுட்டி காட்டியிருக்கோம் என்னன்னு தெரியல. அதனாலதான் Maridhas வலிக்குது.
அதாவது நினைச்சு பாரியா, இப்ப பெண்களை வீட்டுல பூரா சமைக்கிறாங்க.
ஆமா,
ஆனா பெரிய பெரிய கார்பரேட் செஃப்ஸ் யார் யாரா ஆண்கள் ஆகுறாங்க. வீட்டுல ஆண்கள் சமைக்கவே மாட்டாங்க, பைத்தியோட இருப்பாங்க.
ஆண்களை தான் இருக்கிறாங்க. பெண்கள் நல்லா பயபக்தியா கும்பிடுவாங்க, எல்லா பூஜை புனஸ்காரம் புருஷனுக்கும் சேர்த்து அவங்களே விரதம் இருப்பாங்க, ஏன் முடிய கூட கொண்டு போய் கடவுள் கொடுத்துட்டு வந்துருவாங்க. ஆனா அந்த பொண்ணு வந்து உள்ள போய் கர்ப்பகிரகத்துல போய் பூஜை பண்ண முடியாது.
கர்ப்பரகத்துக்குள்ள போய் முடியாது.
பூஜை பண்ணா இவனை போய் ஸ்டேடர் வாங்கணும் கோர்ட்ல போய்.
ஆமா, திமுக அரசு பெண்களும் பூஜை செய்யலாம்னு சண்டை கொடுது. படம் என்ன சொல்லுது?
அனைத்து படம் என்ன சொல்லுது?
படம் பெண்களும் செப்பாகலாமான்னு சொல்லுது, சரிதானே?
ஆமா, ஆனா இதை நீங்க வந்து கோவில்ல செஃப்ங்கிறத பூஜை பூஜாரின்னு மாட்டிக்கலாம், கோவில் ஹோட்டல் அப்படிங்கிறத நீங்க கோவில்னு மாட்டிக்கலாம்.
ஆமா, ஏன் சமையல் அறையே ஒரு பூஜை அறை மாதிரி தானேயா?
ஆமா, அப்படிதான் சொல்லுவானு.
எல்லாத்துக்கும் நம்ம சாப்பாடு கொடுக்குற இடம் அது.
சொல்லி பிள்ளைகளை அப்படியே சமையலறையிலே உட்கார வச்சிருவானுங்க. ஆனா கோயிலுக்கு வந்து வரக்கூடாது.
வரக்கூடாது.
வந்தேன்னா இந்த இடத்துல எனக்கு கும்பிடு, காசு போடு, கிளம்பி போயிட்டே இரு, அவ்வளவுதான். கூடி போனா தேவநாதன் மாதிரி ஆட்களுக்கு
இதுக்கே தேவநாதன் இருக்கிற பூசாரி அவரு.
அவர் பூஜாரிங்க, அவர் பார்ப்பன பூஜாரி தானே. அவர் ஞாபகம் பூஜாரின்னா உங்களுக்கு எல்லாம் என்ன பேரு?
இல்ல, கோவில வந்து நம்ம கேட்டுதாங்கன்னு மாதிரி அவரும் பல பூஜைகள் பண்ணாரு, நானும் கேள்விப்பட்டிருக்கேன் நான் அதை.
ஆமா, கேடி ராவன் வந்து ஒன்மேன் ஆர்மி, அவர் தனியாவே சாதிச்சுப்பாரு. தேவநாதன் அப்படி கிடையாதுங்க.
அப்படி கிடையாதா?
அவர் என்னதான் பெண்களை கருவறைக்குள் கூட்டு போவார்.
ஓகே, அவர் வந்து ஒரு பெரிய புரட்சியாளர், கருவறை புரட்சியாளர்.
அண்ணோ புரட்சியாளர் அப்படிதான். சை கர்மாந்திரா விடியா.
படத்துல வர அது மட்டும் அவங்களுக்கு பிரச்சனை கிடையாது. என்ன தெரியுமா பிரச்சனை? இப்ப 22ஆம் தேதி ராமர் கோயிலை திறக்க போறாங்க, சரிதானே?
சரி,
படத்துல என்ன வசனம் வருது தெரியுமா?
என்ன சொன்னாரு?
மாதிரி வந்து நான்வெஜ் சமைக்கிற போது நாங்க நாயகிக்கு பல பிரச்சனை வருது, மயக்கம் மட்டும் விழுகிறா, அவளை பார்த்ததே கிடையாதுங்கிற போது அப்ப ஜெய் ஒரு வசனம் பேசுறாரு.
ம் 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 என்னன்னு?
அதாவது ராமர் வனவாசம் போகும்போது சாப்பாட்டுக்காக ராமர் லட்சுமணன் சீதையே வேட்டையாடி சாப்பிட்டு இருக்காங்க.
ஆமா,
அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா முருகன் இருக்காருல்ல, முருகன் யாரை திருமணம் பண்ணியிருக்காரு?
ம்
குரத்தி எண்ணத்துல இருந்து வந்த வள்ளியை திருமணம் பண்ணியிருக்காரு, வேட்டையார.
குறைச்சிடும், வேட்டையாடுற குறைச்சிடும்.
ஓகேவா?
ம்
நம்ம கண்ணப்பர் இருக்காருல்ல, பெரிய புராணத்துல என்ன வருது?
ஆமா, ஆ ம்
சிவபெருமானுக்கு நம்ம கண்ணப்பர் போய் பன்னிக்கறியே படைச்சு கும்பிட்டு இருக்காரு, பன்னிக்கறியே படைச்சு கும்பிட்டு இருக்காரு.
பன்னிக்கறியே படிச்சு கொண்டிருக்காரு. அப்ப எல்லாருமே சாப்பிட்டு எல்லாம் வழக்கத்து வந்திருந்தா, அது கடவுளா இருந்தாலும் சரி மனுஷனை.
ஆமா, மனசுல இருந்தாலும் சரி
காட்டுகளுக்கு போனா அங்க வந்து A to B veg ரெஸ்டாரண்ட்லாம் இருக்க வாய்ப்பு இல்லை, பியூர் வெஜ் ரெஸ்டாரண்ட் இருக்க வாய்ப்பு இல்லை. காட்டுல போனா கறி தான் சாப்பிடணும், கறி தான் சாப்பிடணும், பழமும் சாப்பிடுவோம்.
என்ன கிடைக்குதோ என்ன கிடைக்குதோ அது தின்ன வேண்டியதுதான். ஆ
ஆமா, அப்புறம் என்ன சொல்லுது, மான் கறி, ஆட்டுக்கறி, பன்னிக்கறி, பாம்பை கூட கட்டி சாப்பிட வேண்டியிருக்கும்.
சரி, எல்லாம்
இதுதான் நியாயம்.
நியாயம்.
இப்படிதான் இருந்துச்சு உலகம். இப்போ தானே ஹோட்டல் கட்டணும், அப்போ என்னத்தை கட்டினானுங்க?
ஆமா,
அப்போ 14 வருஷம் காட்டுல ராமர் எப்படி இருந்தாரு?
எப்படி இருந்திருப்பாரு? வெறும் பாலை பழத்தை மட்டும் தின்னுட்டு வந்திருப்பாரு என்ன?
வெறும் பழத்தை மட்டும் தின்னாரு. அதுக்கு என்ன கேரண்டி இருக்கு சொல்லு? இந்த படத்துல சொன்னது வந்து மாரிதாஸ்க்கு கடுப்பாயிருச்சு.
ஆ maridhas கடுப்பாயிருச்சு.
என்ன அப்படின்னா, ஐயோ உண்மையை சொல்லிட்டாங்க.
ஆமா ஆமா,
ஏன்னா உண்மையை சொன்னா பதறவானுங்க சங்கிங்க. உண்மைன்னா போதும் பதட்டம். அதுதான் maridhas அந்த வீடியோல ஃபுல்லா இருக்குது.
ஃபுல்லா இருக்கு.
ம் ஆ ம்
நினைச்சு பாரியா, இப்ப அந்த படத்துல நாயகி வந்து ஒரு செப்பா இருக்கா, ஒரு ப்ரொஃபஷனல் தெரிஞ்சு.
ஆமா சரி.
அவ தனிப்பட்ட விருப்பம் சிக்கன் சாப்பிடுறது மட்டன் சாப்பிடுறதோ கிடையாதோ இருக்க பிரச்சனை கிடையாது.
ம் ம்
அவ தொழிலுக்கு மத்தவங்களுக்கு சாப்பிட சமைச்சு கொடுக்குறா, அதான் அவ தொழில்.
ஆமா தொழில்.
சரி, அதான் பாக்குறா.
ஆமா ஆமா பர்சனல் வேற.
தொழில் வேற, நம்ம பர்சனல் லைஃப் வேற. இது எல்லாரும் நம்ம பண்றதுதான்.
ஆமா, அந்த பொண்ணு வந்து பிராமின் பொண்ணு. ஒருவேளை அவ வந்து லாஸ்ட் வரைக்கும் அவன் சாப்பிடாமலே கூட இருக்கலாம்.
இருந்திருக்கலாம்.
என்ன ஆனா சமைச்சு கொடுக்கும்போது தொழில் சமைச்சு.
தொழில் சமைச்சு கொடுக்கும்போது டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பாக்குறக்கா அந்த பொண்ணு சாப்பிடுது, அவ்வளவுதான்.
இப்போ ஒன்றும் இல்லை, நம்ம வீட்டு பிள்ளைங்க நிறைய பேருக்கு சுடிதாரு அப்புறமா சேலை தான் உடுத்துவாங்க. இதுதான் கலாச்சாரம் அப்படின்னு நம்பிட்டு இருக்காங்க. இந்த பேண்ட் ஷர்ட் போட்டால் கம்ஃபர்டபுளாக இருக்கும். அன்னைக்கு பெரியார் சொன்னார், யாரும் நம்பல. இன்னைக்கு ஹாஸ்பிட்டலுக்கு ஒரு பிள்ளை நர்ஸ் வேலை படிச்சுட்டு போகுது.
ஆமா.
அந்த ஹாஸ்பிட்டல் என்ன சொல்றாங்க இப்பெல்லாம், பேண்ட்டு ஒரு ஷர்ட்டு அவங்களோட ஐ கார்டு இப்படிதான் டீசெண்டாக அவங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும்.
ம்
போயிட்டு வர்றதுக்கு, பேஷண்ட்டை தூக்குறதுக்கு எதுனாலும் ஈஸியாக இருக்கும்.
ம்
இப்போ இந்த பிள்ளை வந்து எங்கள் வீட்டில் வந்து சேலை கட்டி தான் எங்களை வளர்த்தாங்க, சுடிதார் போட்டு தான் எங்களை வளர்த்தாங்க, நான் வந்து பேண்ட் ஷர்ட் போடணும்னு சொல்லாது.
சார் அதான் கட்டணும். ஆமா,
அந்த பிள்ளைக்கு தெரியும் இது வந்து என்னோட ஒர்க்கிங் ட்ரெஸ். அதே மாதிரி அந்த நயன்தாராவும் அந்த படத்துல என்னது, இதுதான் இது என்னோட வேலை, பர்சனல் வேற.
இதனோட வேலையா, வேலை வேற, என்னோட பர்சனல் வேறன்னு பிரிச்சுக்குது. ஓகே தானே?
அதை தான் ஜெய் வந்து சொல்றாரு. இப்போ வேற ஒன்றும் இல்லை, இந்த படத்துல ஜெய் இருக்கிற இடத்துல ஜெய் வந்து ஒரு முஸ்லீம் அப்படிதானே.
ஆமா.
இந்த படத்துல வந்து ஒரு முக்கியமான ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாரு. என்னன்னா maridhas என்ன வைக்கிறாரு அப்படின்னா, இந்த படத்துல அந்த பொண்ணு வந்து லாஸ்ட்ல ஒரு போட்டியில கலந்துக்கிறப்ப நமாஸ் பண்ணிட்டு, ஏன் நமாஸ் பண்றாங்க அப்படின்னா, அந்த போட்டியில ஜெயிக்க அவங்க அம்மா மாதிரி, ஜெயோட அம்மா மாதிரி பிரியாணி சினிமா முஸ்லீம்கள் செய்வாங்களா அந்த மாதிரி பிரியாணி நமக்கே தெரியும்.
ஆ பண்ணிருச்சு. ஓ, ஜெய்யோட அம்மா. ஆ
ஈத்துனா பாய்னா பாய் வந்து பிரியாணி கூட தான் நல்லா டேஸ்டா இருக்குன்னு.
ம்
ஸோ அந்த மாதிரி பிரியாணி வேணும் அப்படின்ட்டு இந்த அம்மா என்ன கேட்பாங்க, ரெசிபி கேட்பாரு.
ம்
இவர் சொல்லுவார், ஜெய் சொல்லுவாரு, எங்க அம்மா வந்து செய்யறதுக்கு முன்னாடி நமாஸ் படிப்பாங்க, அது அவங்களோட நம்பிக்கை அப்படின்னு.
ம் அதான் நம்பிக்கை.
யாரு நம்ம நயன்தாராவும் பிரியாணி சமைக்கிறாங்க.
Nayanthara நமாஸ் பண்ணிட்டு பிரியாணி சமைக்கிறாங்க.
இது பெரிய குற்றச்சாட்டு ஆயிடுச்சு மாறிக்கு.
ஆமா.
அது எப்படி வந்து நமாஸ் பண்ணிட்டு பிரியாணி செய்யலாம்? சரி, இந்த ஜெய் வந்து இந்த பையன் வந்து நம்ம நம்ம முருகன் இந்த மாதிரி வந்திருக்கான்னு வச்சுக்கோங்களேன்.
ஆ ஆ முருகன் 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 ஒரு பொண்ணு வச்சிருக்காரு. ஆ
முருகன் தான் ஃப்ரெண்டு, நயன்தாராக்கு ஃப்ரெண்டு.
ஆ
எங்க அம்மா வந்து இப்போ பிரியாணி எது செய்யறாங்க, இல்லை ஆட்டுக்கறி செய்யறாங்க அப்படின்னா கோயில நல்லா சாமி ஆடுவாங்க, அந்த மாதிரி பூஜை பண்ணிட்டு தான் இது பண்ணுவாங்க, வீட்டுல படையெல்லாம் வைப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு போய் இந்த பொண்ணுல வந்து படையெல்லாம் வச்சு சாராயம் எல்லாம் வச்சு பூஜை பண்ணி ஆரம்பிச்சா மட்டும் நீ ஒத்துக்கிடுவியா என்ன?
ம் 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 ம்
உன்னோட பிரச்சனை என்ன மாறி? உன்னோட பிரச்சனை வந்து எப்படி ஒரு பிராமண பெண், ஒரு வைணவ பார்ப்பன பெண் வந்து சிக்கன் சமைக்கலாம், மட்டன் சமைக்கலாம், இதுதான் உனக்கு பிரச்சனையே தவிர முஸ்லீம்ஸ்லாம் பிரச்சனை கிடையாது.
இருக்கலாம். அவ ஆமா.
ஆனா உனக்கு அதை அப்படிதான் காட்டணும். அப்படி காட்டினா தான் வியாபாரம் பார்க்க முடியும், அப்படின்னா தான் வெறுப்புணர்ச்சி வளர்க்க முடியும், அப்படின்னா தான் அரசியல் செய்ய முடியும். இதுதான் உன்னோட திட்டம், சரிதானே? ஸோ உன்னோட வீடியோலாம் நீ கதறதை வச்சு எங்களுக்கு என்ன தெரியுதுன்னா, அன்னபூர்ணி படம் நல்ல படமாகும், பார்க்கலாம் போல.
நல்ல படம் தான்.
சரி, பொண்ணுங்களை வந்து கிச்சன் உள்ளுக்கு இருந்து ஹோட்டல்ல வந்து அது ஒரு தொழிலாவே மாற்றி இது பண்ணிடுறாங்க.
ஓகே, கிச்சனுக்குள்ள இருந்து ஹோட்டலுக்கு அனுப்பலாம். ஆ.
ஸோ இந்த படம் அன்னபூர்ணிக்கு, நான் நயன்தாராக்கு, அப்புறம் விக்னேஷ் சிவன் தானே அவர் ஹஸ்பண்டு.
ஆமா.
அவர் ஹஸ்பண்டு ஹிந்து தான். எந்த பொண்ணு தெரியுமா? அந்த பொண்ணு கிறிஸ்டியன், நயன்தாரா ஒரு கிறிஸ்டியன், சரிங்களா? அது ஏதோ சீதை கேரக்டர்ல நடிக்கும் போய் இவனை தைதைன்னு குதிச்சானுங்க.
ஆமா.
எப்படி ஒரு கிறிஸ்தவ பொண்ணு சீதை கேரக்டர்ல நடிக்கலான்னு, என்னடா இது அழிச்சாட்டியமா இருக்குது.
ஏன் அதுக்காக விரதம்லாம் இருந்து நான்வெஜ் எல்லாம் சாப்பிடாம பல மாசம் விரதம் இருந்து நடிச்சு கொடுத்தாங்க அந்த படத்துக்காக, தெரியுமில்ல?
நடிச்சு கொடுத்துச்சு.
எதுக்கு இவங்களை திருப்திப்படுத்தணுங்கிறக்கா?
உன்னைய திருப்திப்படுத்தணுன்ட்டு உன்ன மாதிரி முளமாரிங்க இருக்க போய் தான், சாரி உன்ன மாதிரி மாறிங்க இருக்க போய் தான் இந்த மாதிரி எல்லாம் கஷ்டப்பட வேண்டி இருக்குது. என்ன ஒரு படத்துல இயல்பா நடிக்க கூட முடியல, இதுக்கு வேறதான் இருக்கணுங்கிற.
சரிதானே? முடியல.
நல்ல வேளை தீக்குளிக்க சொல்லல, சொன்னாலும் சொல்லுவானுங்க.
சொன்னாலும் சொல்லுவாங்கன்னு வச்சுக்கவேன்.
சரியா?
இப்ப பிரச்சனை என்ன, இப்ப செஃப் ஆயிட்டா.
ம்
இந்த செஃப்னும் போது எனக்கு ஒரு செஃப் ஞாபகத்து வர்றாருயா. நம்ம venkatesh bhat தெரியுமா?
யாரு?
Venkatesh பட்டுன்னு ஒருத்தரு கோமாளித்தனம் பண்ணிட்டு இருப்பாரு, தெரியுமில்ல?
ஆமாயா, ஏதோ டிவில எல்லாம் குக்கு வித்து கோமாளின்னு ஏதோ அவரே தான், அவரே தான்.
அவர் வந்து பிரியாணி பத்தி ஒரு விஷயம் பேசியிருக்காரு, தெரியுமில்ல?
என்ன பேசியிருக்காரு?
பிரியாணில என்னங்க இருக்கு? வெறும் மசாலா இருக்கு. அது என்னன்னா ஒரு சாம்பார் சாதம், வீட்டு போட்டு ஒரு சாம்பார் சாதங்க.
மீட் போட சாம்பார் தான் நல்லா இருந்தா சாப்பிட்டு போறோம், உனக்கு என்ன பிரச்சனை?
அதுல சாத்வீகம் இல்லையாமா?
என்னது சாத்வீகமா?
சாத்வீகம்.
சாப்பாட்டுலயுமாடா சாத்வீகம் பாக்குறீங்க?
ஆமா, சாத்வீகம் என்னையா?
சாத்வீகம்னா ரொம்ப அமைதியா தலைய தலைய சேலை கட்டி, ஆமா அப்படிதானே படையப்பல சொல்லுவாரு, தலைய தலைய சேலை கட்டி இல்ல அமைதியா இருக்கிறது, அதுதான் சாத்வீகம் போல.
மீதியா தலையை தலையை படையபல ரஜினி சொல்லுவாரு. ஓ ஓ அது
அதாவது அந்த காரசாரமா இருக்கக்கூடாது போல, என்ன அந்த மாதிரி இருக்குதான் சாத்வீகம்.
சாத்வீகம்.
இது சாப்பிடலாம் என்ன பிரச்சனையா?
இதெல்லாம் சாப்பிட்டா செத்து போயிடுவோமா சீக்கிரத்துலயே? நம்மளாம் சாத்வீகமா இருந்தா தான் நல்லா உயிர் வாழ்வோமா?
நாம டேய் என் உயிரை பத்தி எனக்கு தெரியும், நீ மூடிட்டு உட்காரு. இதுல இன்னொரு பிரச்சனை இருக்குது.
ஆ
என்னன்னா, இந்த சாத்விங்கிறது எது கொண்டு வந்தாங்கன்னா, இந்த வெஜிடேரியன் சாப்பிட்றவங்கலாம் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், நீங்க வெஜிடேரியனா?
ஆ சரிண்ணா.
ஐயோ சிக்கன் கூட சாப்பிட மாட்டீங்களா?
ஓ
இந்த முட்டை மட்டன் மீனாவது எடுப்பீங்களா இல்லையா? ஐயோ பொறுங்க நான் உங்களுக்கு ஏதாவது செஞ்சு தரேன் அப்படின்ட்டு நம்ம வீட்டுல பரபரப்பா அவங்கள கவனிப்பாங்க.
கொஞ்சம் தரேன்.
அதாவது வெஜ்ஜி சாப்பிட்றவங்களாம் என்னமோ தனிப்பட்ட பிறவி மாதிரியும், அவங்களுக்கு ஏதோ புனிதத்தன்மை இருக்க மாதிரியும், அவங்களாம் கோவப்பட மாட்டாங்க மாதிரியும் இவ்வளவு பண்ணிட்டு இருக்கானுங்க.
ஐயோ. ஓ,
கோட்சே யாரு, காந்தி சாவர்கர் யாரு, அப்புறமா அந்த ஹிட்லர் யாரு.
சாவர்கர் யாரு? நம்ம ஹிட்லர் யாரு?
இந்த ஹிட்லரு கோட்சே அப்படிங்கும்போது ஞாபகம் வருது. இந்த ஹிட்லர் இருக்கான்ல, ஹிட்லரை வச்சு நம்ம lollu sabha jeeva ஒருத்தர் வந்துமா, அவன்கிட்ட ஒரு கேள்வி கேட்டாங்க.
ஆமா, ஜீவா.
ஜீவா என்ன சொன்னாப்புல, இதே அர்த்தத்தை தான் சொன்ன, இதே சாத்வீகத்தை தான் சொன்னாப்புல.
ஆமா ஆமா,
என்ன சொன்னாப்புல, வெஜ்ஜி சாப்பிட்றவன் வந்து இந்த மாதிரி கோவப்பட மாட்டான், கொலை செய்ய மாட்டான்.
போட மாட்டான் மாட்டான்.
ஆனா நான்வெஜ்ஜி சாப்பிட்றவங்க தான் ரொம்ப ஆக்ரோஷமா இருப்பாங்க, எப்போ சண்டைக்கோழியாவே இருப்பாங்க அப்படின்னு அவரோட நம்பிக்கை அவர் சொல்லிட்டாரு.
ஆக்குறோம்.
நம்பிக்கையில அவர் அப்படிதான் நம்பி பல பேரை கெடுத்துட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டாரு.
ஆமா,
அப்போ அவர்கிட்ட ஒரு கேள்வி கேட்குங்க, ஐயா ஹிட்லர் வந்து
அவரே வெஜ்ஜு தான், இவ்வளவு பேரை கொண்டிருக்காரேயா அப்படின்னு கேட்டா
வெஜ்ஜு தான் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதுக்கு அவர் சொல்லிருக்காரு, அவர் வெஜ்ஜு அதனாலதான் ரொம்ப கம்மியா கொண்டாரு.
என்னது கொஞ்சம் பேரை கொண்டானா?
கொண்டாரா?
அடே அவனை விட்டுருந்தான்னு வச்சுக்கோங்க, இந்த உலகத்தையே தின்னு ஏப்ப விட்டுட்டு மனுஷக்கறி சாப்பிட்டு மாட்டான் அவன்.
ஒட்டுமொத்த
இப்போ வேற ஒண்ணும் இல்லை, அவர் சொல்றபடி நம்ம வாதத்தை வச்சுட்டாலும் அவர் கம்மியா தான் கொண்டிருப்பார் வெஜ்ஜு சாப்பிட்டதால. கோட்சே காந்தியை கொண்டார்ல, அவர் வந்து வெஜ்ஜு சாப்பிட்டனால ஒரே ஒரு ஆளாக நிப்பாட்டிட்டாப்புல, அப்படித்தானே?
கோட்சேவா ஒரு தடவை கொண்டு
அப்போ ஒரு நான்வெஜ்லாம் சாப்பிட்டுருந்தா காந்தி மாதிரி இன்னொரு 4-5 பேரை இல்லை ஒரு 50-100 பேரை அரசியல்வாதிகளை சுட்டு கொண்டிருப்பாப்புல.
இருந்தா அவ்வளவுதான், இந்தியாவே போட்டு இருப்பாரு.
ஏண்டா இதெல்லாம் ஒரு வாதம் வேற தூக்கிட்டு தெரியுதீங்க.
அதாவது என்னன்னா வெஜ்ஜு சாப்பிடுறவங்க ரொம்ப கேவலமா சித்தரிக்கிற பார்வை தான் அதுல இருக்குது.
வெஜ்ஜு சாப்பிட்றோன்னா ஒசந்து பாக்குறது, நான்வெஜ் சாப்பிட்றோன்னா அப்படி இழிவா பாக்குறது.
முசந்து நான்வெஜ் சாப்பிட்றேன்னா இழிவா பாக்குறது.
ஏன்னா அதுல இருந்து ஸ்மெல் வருதான். கவிச்சி கவிச்சின்னு வேற சொல்லிப்பானுங்க.
கவுச்சி.
ஏன்னா கவிச்சின்னா என்னது? நாற்றம்னு அர்த்தம். ஏதோ ஒரு நாற்றம், அதாவது பிடிக்காத நாற்றம்.
ஆமா,
அதை வந்து எதுக்கு எவன் இதை வந்து இதை உருவாக்குனா?
கவுச்சின்னே சொல்லக்கூடாது.
வெஜ்ஜு. ஆமா, கவிச்சி நம்மளே கூட அதை ஏத்துக்கிறோம்.
ஆனா அவன் என்ன சொல்ற, கவுச்சி வாடை அடிக்குது. ஆமா,
எவ்வளவு பெரிய தப்பு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. கவிச்சி சாப்பிட்றோம் அப்படிங்கிறது, கவிச்சிங்கிறது ஒரு அசிங்கமான வார்த்தை. நான்வெஜ் சாப்பிட்றோம்னா கவிச்சி அப்படின்னு சொல்லி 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 பழக்கப்படுத்தி அதை நாமளும் அதை கேஷுவலா எடுத்துட்டு இருக்கோம். இவன் சாப்பிடும்போது மட்டும் என்னமோ மணக்கு தானே.
ஒண்ணும் மணக்கல. ஏன் வெஜ் நான்வெஜ்னு சொல்லக்கூடாதுன்னு சொல்றாங்க. காலங்காலமா நம்ம என்ன சாப்பிடுறோம், மீட்டு தான் சாப்பிடுறோம், கறி தான் சாப்பிடுறோம்.
ஆமா. ம்
அதுல இருந்து ஒரு குறிப்பிட்ட சில பெர்சன்டேஜ் மக்கள் அதுல இருந்து விலகி போறாங்க. இல்லப்பா நான் வந்து மீட்டு சாப்பிடலப்பா நானு அப்படின்னு.
ம் சரி.
அப்ப என்ன சொல்லணும், மீட்டு நான் மீட்டுன்னு தான் சொல்லணும்.
ஆமா, அவனை வந்து நான் மீட் அப்படின்னு சொன்னோம்.
நான் மீட்டுன்னு சொல்லிக்க, மீட்டு நம்மளா மீட்டு நார்மலான மனுஷங்க.
நம்ம மீட்டு சாப்பிட்றது வந்து நார்மலான விஷயம். நான் மீட் வந்து கொஞ்சம் என்ன சொல்றது, கொஞ்சம் கலண்ட கேஸுங்க, சரிங்களா?
அதுல இருந்து விலகி போனவங்க. ஆமா, அவங்க நான் மீட்டுன்னு சொல்லுங்க.
அப்படி கூட சொல்ல வேண்டாம், அது அவங்க உரிமை, நீங்க சாப்பிடுங்க, பிரச்சனை இல்லை. ஆனா எங்களை எதுவும் சொல்லாதீங்க.
எங்களை
எங்களை கவிச்சின்னு சொல்றது, இல்ல நான்வெஜ் சாப்பிட்றோம்னா இப்படி ஒரு மாதிரி பாக்குறது, அப்புறமா இந்த சாத்விகம், நாங்கெல்லாம் சாத்விகம், நீங்க எல்லாம் ஆக்ரோஷம் அப்படின்னு.
ஆமா முறை முறை பிறக்கிறது. ஆமா, சாத்வீகமா இருக்கிறது, அமைதியா இருக்கிறது.
ஏன்டா மானம் கட்டவன் தான் அமைதியா இருப்பான், மானம் உள்ள எல்லாம் நல்லா கோவமா தான் இருப்பான்.
அதுக்கு உப்பு போட்டு சாப்பிடணுங்கிறதோ
ஆமா, உப்பு அவன் சொல்ல உப்பு உப்பு குறைச்சு போடு அப்படிமா.
போட குறைச்சணும் போடுமா.
அவனெல்லாம் இலதல தான் சாப்பிடணும். எனக்கு இலைன்னு வர அந்த காஞ்சி, அவர் பேர் என்னங்க, காஞ்சி காஞ்சி பெரியவா, அவர் வேற எங்கேயோ ஜெயில எங்கேயோ போன இடத்துல அவர் டாய்லெட் போனா அவருக்கு இப்ப இலையை தான் விற்பாங்களாம்.
பெரியவாங்க, பெரியவா பேரை சொல்லாதீங்க, பெரியவா. அது அவங்க பாரம்பரியங்க.
இவனு என்னடான்னா இலை தலையை சாப்பிட்றத வந்து ரொம்ப பெருமையா பேசிக்கணும். ஒண்ணு ஒண்ணு கனெக்ட் பண்ணா ரொம்ப கன்றாவியா இருக்கு. சரி, மானம் கட்டணுங்க.
சரி ரைட்டுயா. இப்ப நினைச்சு பாரு, தமிழ்நாட்டுல வந்து 97.8% மக்கள் வந்து நான்வெஜ் சாப்பிடுறீங்க.
ம் ஆ
நானும் சொல்லக்கூடாது, நான் மீட்டு சாப்பிடுறவங்க.
மீட்டு சாப்பிடுவாங்க.
சரிதானே? 2.2% மக்கள் தான் பாத்தீங்கன்னா நான் மீட்டு சாப்பிடுறவங்க.
இந்த கால்குலேஷனே கரெக்டா இருக்கியா? 97% சாப்பிடுவாங்க, அந்த 3% சாப்பிட மாட்டாங்க. அது உண்மைதான்.
அந்த 3% தான் படத்துல வர்றவங்க.
அந்த 3%ல ஒரு 0.8% இருக்கவங்க கள்ளத்தனமா சொல்லுவாங்க. என் கூட என் ஃப்ரெண்டு ஒருத்தன், நான் சீனிவாசன் ஒருத்தன், மாப்பிள்ள வீட்டில் ஏதாவது செஞ்ச கொண்டு வந்து கொடுத்துட்றா காலேஜில், இப்படிதான் அந்த 8% இருக்கு, 0.8%.
ஓ ஓ
அவன்லாம் இந்த வீடியோ பார்த்தான்னு வச்சுங்களேன், மனசுல சரியா சொன்னவன் அப்படிதான் சொல்லுவாங்க. சரியா?
சரிதானே?
ஆமா, கரெக்டா இருக்கு. 97% பேர் சாப்பிட்றத இந்த 3% கேவலப்படுத்துறான். கவிச்சிங்கான், நான்வெஜ் சாப்பிடணும் ஒரு மாதிரி பாக்குறது. எப்படி இது எப்படி உருவாக்கியிருக்கானு பாருங்க. ஏன்னா மீடியா இவன் கையில இருந்துச்சு, வேதம் இவன் கையில இருந்துச்சு.
ஐயா maridhas சொல்றாரு, என்ன சொல்றாருன்னா, நான்வெஜ் சாப்பிடுற மக்கள் வந்து இந்த மாதிரி நான்வெஜ் சாப்பிடாத மக்களை மோசமா ட்ரீட் பண்றாங்களாம்.
ம்
அப்படி தலைகீழா சொல்றாரு அவரு.
ஓ, நாங்க என்னையா இது பண்ணணும்? உனக்கு என்னதான் ஏன் பிரச்சனை? ஒரு A to B hotel நடத்துறதும் பிரச்சனை. ஒரு அதாவது ஒரு நான் பிராமின் வந்து பியூர் வெஜ் ஹோட்டல் நடத்துறதும் உனக்கு பிரச்சனையா இருக்குது.
ஆமா, நான் பிராமின், ஒரு நான் பிராமின் பியூர் வெஜ் ஹோட்டல் நடத்தினா உனக்கு பிரச்சனை.
நயன்தாரா ஒரு பார்ப்பன பெண்ணு சமைச்சா சிக்கன் சமைச்சாலும் உனக்கு பிரச்சனை இருக்குது.
பண்ண பெண்ணு சமைச்சா உனக்கு பிரச்சனையா இருக்குது, பிரச்சனை.
உனக்கு என்னடா பிரச்சனை? உங்களுக்கு பிரச்சனை என்னன்னா, இந்த பார்ப்பனியம் சில விஷயம் கட்டமைச்சு வச்சிருக்குது.
ஆமா
அந்த கட்டமைப்புல எந்த ஓட்டையும் விழுந்துடக்கூடாது.
ஆமா,
ஓட்டை விழுற மாதிரி நயன்தாரா படம் எடுத்தாலோ, ஓட்டை விழுற மாதிரி A to B hotel வந்தாலோ உனக்கு கஷ்டமா இருக்குது.
நடத்தினாலோ
உன்னைக்கு விட மேல பாண்டியர்களுக்கு கஷ்டமா இருக்குது.
கஷ்டமா இருக்குது. பிரச்சனை என்னையா, இப்ப வெறும் வெஜ்ஜு நான்வெஜ், அதாவது மீட்டு நான் மீட்டுங்கிறது தமிழ்நாட்டு பிரச்சனை கிடையாது.
ம்.
மாறி சொல்ற மாதிரி அது இந்திய லெவல்ல பிரச்சனை.
ஆ. ம். ஆமா.
குஜராத் கலவரம் பின்னாடி பாத்தீங்கன்னா குஜராத்ல வெளிப்படையா அந்த மாதிரி கறி சாப்பிட்றதே பெரிய பிரச்சனை.
ஆமா, உண்மைதாங்க.
சரிதானே?
நான் இருந்தேங்க குஜராத்ல, சூரத்ல, லம்பி ஹனுமான் ரோடு, இதான் என்னோட அட்ரஸ்.
ஆ
நாங்கள் வைரம் கட் பண்ற தொழில இருந்தேன்.
ஆ
நாங்கள் 13 பேர் இருந்தோம் ஒரு ரூம்ல. இந்த ரூம்ல நாங்கள் சமைக்கணும் அப்படின்னா ஒன்று அதிகாலையிலேயே எல்லாம் தூக்கத்தில் இருக்கும்போது சமைச்சிருவோம். எல்லா கதவையும் அடைச்சு போட்டு சிக்கன் சமைக்கிறது மட்டன் சமைக்கிறது தான். முட்டை வாங்கிட்டு வந்தா விட தூரமாக போய் தான் வாங்கிட்டு வந்துருக்கோம். பக்கத்தில் எந்த கடையும் கிடையாது.
ஓ,
அதாவது கருப்பு கலர் பாலித்தீன் பேக்கு போட்டு நாங்கள் பேக்குள்ள வச்சு தான் வாங்கிட்டு வருவோம். இப்படிதான் நிலைமை.
இல்லையா, அது முட்டை சாப்பிடுறது கூடவுமா?
ஏங்க அது கூட ஒன்றும் இல்லைங்க.
ஆ
குஜராத்ல அங்கே யோசிச்சு பாருங்க. என் லவ்வர் வந்து எனக்கு ஒரு தாஜ்மஹால் போட்டோ கொடுத்துச்சு.
ஓ,
அதை தொங்க விட மாட்டேன்ட்டானுங்க. சொன்னானுங்க, டேய் இதெல்லாம் வச்சு அதை முஸ்லீம் நினைச்சு அடிச்சுட்டு போனாங்க அப்படின்ட்டு. அவ்வளவு தூரம் வெறுப்பு வளர்த்து வச்சிருக்கானு.
இல்லையா, காதல் சின்னத்துக்கு இந்த நிலைமையா?
ஆமாங்க, அவனை தாஜ்மஹாலையே சிவன் கோயில்னு சொல்லிட்டு இருக்கானோ. அது வேற, இன்னொரு நாள் பேசுவோம், அதை பத்தி டீட்டெயிலா பேசுவோம்.
ஆ
ஏன்னா அவனுக்கு அப்படிதான் பண்ணிட்டு இருக்கானுங்க. இதுதான் குஜராத்தோட நிலைமை. குஜராத்ல இந்த மாதிரி சாப்பாடை வச்சு அடிக்கிறது கொல்றது வெறும் குஜராத் மட்டும் இல்ல, யூபியில மாட்டுக்கறி வச்சிருந்தான்னு ஒருத்தரை கொண்டு போட்டானுங்க.
சொல்றது மாட்டுக்கறி வச்சிருந்தானும்
என்ன பிரச்சனை உனக்கு?
அவன் உரிமை உணவு சாப்பிடுறான், சரிதானே?
நீ வந்து பீட்ரூட் வச்சிருந்தா எவனா உன்னை கொண்டானா? பீட்ரூட் வந்து என் கடவுளுக்குள்ளது, நீ சாப்பிடக்கூடாது எவனா சொன்னா நீ ஏத்துப்பியா சொல்லு?
இல்ல அவன் வாயில போய் யாராவது சிக்கன் பீஸ் திரிச்சாங்களா சாப்பிடணும்னு?
இல்ல வாயில வந்து கத்திரிக்காய் கேரட் ஏதாவது வச்சுட்டு சுத்திட்டு இருக்கீங்களா? அதை வந்து தப்பு அப்படின்னு நம்ம ஏதாவது சொன்னோமா சொல்லு? நீ உனக்கு பிடிச்சதை சாப்பிடுத, நீ சாப்பிடு. நான் எனக்கு பிடிச்சதை சாப்பிடுவேன்.
சாப்பிட்றேன்,
எனக்கு பிடிச்ச கடவுளை நான் கும்பிட்றேன். எனக்கு இந்த கடவுள் இன்னைக்கு பிடிக்கும். நாளைக்கு இவன் சொல்லுதான், என் மாப்பிள்ள என் கடவுள் சூப்பர் ஆள்றா, நல்லா ஹெல்ப் பண்ணுவாரான்னா, சரி மாப்பிள்ள வா மாப்பிள்ள அங்கே போய் கும்பிட்டுக்கலாம்னு அங்கே போய் ஒரு கும்பிட்றேன்.
சூப்பரா இருக்கிறா. ஆ
உனக்கு என்ன பிரச்சனை?
என்ன பிரச்சனை?
உனக்கு என்ன பிரச்சனைனா, இந்த கூட்டம் இப்படி செதறிச்சுன்னா, இப்படி வந்து தனித்தனியா அப்படிலாம் யோசிச்சு போக ஆரம்பிச்சுன்னா உனக்கு வருமானம் குறைஞ்சிரும், உனக்கு மதிப்பு குறைஞ்சிரும், உனக்கு அந்த வெஜ்ஜு அப்படிங்கிறதுல ஒரு
எனக்கு இந்த வருமானம் சொல்லும் போது ஞாபகம் வருதியா, நம்ம திருப்பதியில இருந்து திருவண்ணாமலை வரைக்கும் பிரசாதம் லட்டு பண்ணா கூட யாரு பண்ணணும் தெரியுமா?
என்ன யாரு வைணவ பார்ப்பனமா அவா பண்ண?
அவள்கள் போய் தான் பண்ணணும், சரிதானே?
ஓ, Okay okay okay.
Tirupati கோயில்னா வைணவ பார்ப்பனரு, திருவண்ணாமலை கோயில்னா சைவ பார்ப்பனரு.
அங்கேயும்
அங்கேயும் அவாள்கள் போய் பூஜை பண்ணி அவள்கள் ஏன் அவள்கள் மட்டும் லட்டு உருட்டுன்னு நினைக்கிறாங்க?
ஏன் மத்தவங்களாம் லட்டு ஓட்டினா பூந்தியாவே இருக்குமா?
நம்ம உருட்டினா லட்டு உருட்டினா உருண்டே வராதா? பூந்தி கொல கொலனே ஆயிருமா நமக்கு லட்டு உருட்டினா?
என்னடா இது லாஜிக்கே இல்லாம கேட்டுட்டு இருக்கீங்க.
அதான், அதாவது என்ன மாதிரி அருவா நீ வெட்டினா மட்டும் வெட்டாதியா, நம்ம வெட்டினாலும் வெட்டதான் செய்யும்.
ஏன்னா இந்த படத்துல கூட அந்த அவர் அப்பா வந்து நயன்தாரோட அப்பா வந்து ஏதோ லட்டு பிடிக்கிறவர் தானா.
பிரசாதம் செய்யறவரு.
அது என்ன பிரசாதம்? லட்டு பிடிக்கிறவர் தான் அவரு, சரிங்களா? அந்த கோயில லட்டு பிடிக்கிறவர் தொழில். அதை நீ பண்ணக்கூடாது, ஏன்னா உன் புள்ள சமைச்சிருச்சு, சிக்கன் சமைச்சிருச்சு அப்படின்னு அவரை வந்து ஒதுக்கி வச்சிருந்தாங்க. அதுக்கு Maridhas கதர் தான் என்னன்னா, இப்படிலாம் பார்ப்பன சமூகம் ஒதுக்கி வைக்குமா?
ஆமா, பட்மா
அப்படிலாம் கிடையாது. நாங்கன்னு சொல்ல முடியாது அவனால. ஏன்னா அது நம்மள அவாள்கள் அப்படின்னு புலம்பிட்டு இருக்காரு.
அவர்கள் அவங்க அவாள்கள்
ஆக்சுவலி இந்த ஒட்டுமொத்த சமூகமே நான்வெஜ் சாப்பிட்றவங்கள இப்படி ஒதுக்கி வச்சு என்ன கவிச்சின்னு சொல்லி இப்படிதானே காட்டிட்டு இருக்கு.
ஒதுக்கிதான் வச்சுக்கிட்டு இருக்கு. ஆமா.
இதைத்தானே அந்த படம் காட்டியிருக்கு. எடுத்துக்கோயா, உண்மையை ஒத்துக்கோ, மாறி வெளியில வா.
ம்.
இன்னும் எவ்வளவு நாளுக்கு அங்கேயே கிடந்து அடிமையா கிடப்ப?
அதாவது பார்ப்பனர்கள் அசைவம் சாப்பிடாம மக்கள் இழிவா பாக்குறாங்க.
ம் ஆமா,
அதனாலதான் அவங்க அசைவம் சாப்பிடுறது இல்ல. அவங்க இருந்து யாராவது ஒருத்தர் போனா அவங்க குடும்பம் இழிவா போயிருது இல்ல. அதனாலதான் படம் வந்து ஐயோ அம்மான்னு கதறாங்க நம்ம ஆளுங்க பூரா.
இதுதான். இது அந்த பெருமை பேசி ஏதாவது ஒரு கட்டத்துல வச்சு ஹோல்டு பண்ணி வைக்கிறது.
ஆமா
நம்ம பெருமை உடஞ்சிடக்கூடாது, அப்படி உடைக்கிறதுக்கு நீ முற்பட்டனா உன்னை தண்டிப்பேன் அப்படின்னு.
ஆமா.
இந்த பாரதியார் கூட ஏதோ கழுதையை கொண்டு வந்து ஏதோ பண்ணிட்டு இருந்தாரு. என்ன பண்ணாரு?
கூடுதல் மாட்டினாரா?
அதான் இவங்களுக்கு சரியான ட்ரீட்மெண்ட்.
சரிதானா?
ம் ம்
ஆனா ஒண்ணியா இவங்களை புரிஞ்ச அளவுக்கு ஒண்ணு மட்டும் புரிஞ்சுக்கிட்டியா? என்ன புரிஞ்சுக்கிட்டேன் தெரியுமா நான்?
என்ன புரிஞ்சுட்டீங்க?
அதை அவாள்கள் கறி சாப்பிட்டாலும் பிரச்சனை, நம்ம வாழ்கள் pure veg ஹோட்டல் நடத்தினாலும் பிரச்சனை.
ஆ ம் ஆமா, A to B தானே பிரச்சனை.
ஆக வந்து இவங்களுக்கு நான் அவங்க சொல்ற பாட்டுப்படி நடந்துகிட்டே இருக்கணும் நம்ம.
இதுல இன்னொரு ஜோக்க கேளுங்க. அதாவது veg non veg hotel okay. இந்த வெஜ்லேயே பியூர் வெஜ் வேற.
பியூர் வெஜ்
அந்த பியூர் வெஜ் எப்படி கண்டுபிடிப்பானே எனக்கு தெரியல. வெஜ்ஜுனா காய்கறினா காய்கறி தான், சரிதானே?
சரிதான்.
கேரட்னா கேரட்டு, பீட்ரூட்னா பீட்ரூட். அதுல பியூர் வெஜ் எப்படி எனக்கு ஒன்றும் புரியலைங்க.
நம்ம ஊர்ல போய் வீகன்னு சில பேர் சுத்துறாங்க. சில பேரு பிரசாதமே சாப்பிடுற கும்பலா இருக்கிறாங்க தெரியுமில்ல உனக்கு?
அது அப்படி இந்த பியூர் வெஜ்ஜுங்கிறது என்ன மீனிங் எனக்கு புரியுது அப்படின்னா, ஒருவேளை அந்த ஹோட்டலில் வேலை பார்க்குற எல்லாம் அவளாக தான் இருப்பான்.
அவளுங்களா தான் இருப்பாங்க எல்லாரும்.
அவன் மட்டும் நடத்துவான். நாங்கள் தான்டா சமைக்கிறோம், எங்கள் கைப்பட தான் சமைக்கிறோம், நாங்கள் தான் லட்டு உருட்டுறோம், நம்பி வாங்க, நல்லா உருண்டையாக இருக்கும், சாப்பிட்டு போவாங்க அப்படிங்கிறதா இந்த மீனிங்கு.
பட்ரா சாமிக்கிறோம் நம்பி வாங்க, இல்லாட்டி நல்லா நல்லா உருண்டையா இருக்கும்.
இந்த பாப்போம் கார் எடுத்து இப்படி போவாங்கல்ல, அப்படி பார்ப்பான் பியூர் வெஜ்ன்னு தான்.
ஓ
ஓ நம்ம ஹோட்டல் எல்லாம் மீனிங் தான்.
நம்ம ஹோட்டல்
ஏன்னா அப்போ நாங்கெல்லாம் பைத்தியக்காரன், உனக்கு காசு கொடுத்தா மட்டும் அப்போ உனக்கு பியூர் வெஜ் பியூர் மணின்னு எது இருக்குதானே?
இல்லங்க, எல்லாம் ஒரே பணம் தான். அழுக்கானா கூட வாங்கிப்பான்.
எல்லாம் ஒரு
நம்ம கையெல்லாம் பட்டு அழுக்கா இருந்தா கூட அவன் வாங்கி சுத்த பத்தமா உள்ள வச்சுப்பான். பணமெல்லாம்
ஃப்ரீயா கொடுத்தா காலில் விழுந்து கூட வாங்கிப்பான். அப்பெல்லாம் உனக்கு அது தட்டுல போட வச்சிருக்கான், நம்மளதான் போட வச்சிருக்கான் அவன்.
தட்டுல போட கூட வாங்கிப்பாங்க. தட்டுல. ஆமா ஆமா.
அதெல்லாம் வேற விவரமா இருப்பானுங்க. மணில உனக்கு பியூர் மணி கிடையாது, நான்வெஜ் மணி கிடையாது, வெஜ் மணி கிடையாது. சாப்பாட்டுல மட்டும் pure veg, non veg, veg variety எப்படி எப்படிலாம் கம்பி கட்டுறதா கட்டி உருவாக்கி வச்சிருக்கானுங்க பாருங்க.
அதெல்லாம் உடைக்கிற மாதிரி படம் வந்திருக்கு, அதனால கதறாங்க நமக்குல, வேற ஒண்ணும் இல்ல.
ஆமா ஆமா, அதுவும் maridhas தான் ரொம்ப கேவலமா இருக்குது.
அதான்.
நீ ஏன்டா போய் கொடி பிடிக்கிறேன்னு தான் இருக்குது. அதே மாதிரி ஏதாவது பண்டிகை கிண்டிகை வந்துடக்கூடாது, வந்துருச்சுன்னா போதும்.
ஆ
மகாவீர் ஜெயந்தி வந்தா கறிக்கடை அடைக்க சொல்லணும். ஏன்னா மகாவீர் ஜெயந்தி நீ கொண்டாடிட்டு போ, எங்கேயும் இருக்கா கடை அடைக்க சொல்ற?
ஆ ஏன் 1% ஜெயின் மக்கள் இருக்கிறாங்க. ஜெயின் மக்களை தான் கும்பிடுறாங்க. கும்பிட்டு அவங்க அடைச்சிட்டு போறாங்க, கறி சாப்பிடாம இருந்துட்டு போறாங்க.
மகாவீர் ஜெயந்திக்கு வாழ்த்துக்கள், அவர் பிறந்தார், நல்லது, வாழ்த்துக்கள். இதுக்கு எதுக்கு நான் சாப்பிடாம இருக்கணும்? கேனத்தனமா இல்லை இதெல்லாம். எங்க வீட்டுல என் பாப்பா பிறந்துருச்சு, பக்கத்து வீட்டுல டேய் என் பாப்பா பிறந்திருக்கு நீ சாப்பிடாத, நீ இன்னைக்கு கறி எடுக்காதன்னு சொன்னா எப்படி இருக்கும்?
மறந்துருச்சு அத.
கேனத்தனமா இல்ல? இதெல்லாம் விட இன்னும் ரொம்ப கோபம். சுமன் சுமன் அவர் மாமாவா?
சுமந்த் மாமா, சுமந்த் மாமா இல்லங்க, தமிழ்நாட்டு மக்கள் அன்போடு அழைக்கிறாங்க அவரை.
எனக்கு அவர் மாமாவா? அவர் மாமானா நம்பர் கொடுங்க ப்ளீஸ்.
சுமந்த் சி ராமன் சொல்லுங்க.
சுமன் சி ராமனா? ஓகே ஓகே ஓகே.
அன்போடு அழைக்கிறாங்கன்னு சொன்ன இந்த மாதிரி நான் அதை.
நானும் மாமான்னு நான் வேற ஏதோ மீனிங் எடுத்துக்கிட்டேன். அது குருமூர்த்தி தானே அந்த மாமா பையன், இவன் எப்படி அப்படின்னு.
அன்போடு அழைக்கிறாங்க தமிழ்நாட்டு மக்கள் அப்படின்னு.
ஓகே, நம்ம சுமன் சி மாமாவுக்கு பிரச்சனை என்னன்னா, தீபாவளி அன்னைக்கு எல்லாரும் கறிக்கடையில போய் நிக்கிறாங்களாம்.
நிக்கிறாங்க, கூட்டம் கூட்டமா நிக்கிறாங்களாம்.
ஏன்னா 97% பேர் இருக்கோம், நாங்க கறிக்கடையில நம்ம நிக்காம வேற என்ன பண்ண முடியும் சொல்லு?
இல்ல அவள் வீட்டுல கறி சாப்பிட மாட்டாங்கல்ல, அவர் சமையல் அறையை பார்த்திருப்பாரு.
உன் வீட்டுல
நம்ம சமையல் அறையில பாத்தீங்கன்னா சாம்பார் தான் இருக்கு, இவங்க எதுக்கு கறி கடையில நிக்கிறாங்கன்னு அவருக்கு ஒரு யோசனை. இல்ல இப்ப யோசிச்சு பார்க்கணும். ஏன்னா தீபாவளி அவாள் பண்டிகை இல்ல, அவாள் பண்டிகை நம்ம பண்டிகை இல்ல, இது நம்ம பண்டிகையில வந்து நம்மள செய்ய மாதிரி செய்யணும்னு அவர் யோசிப்பாரு அவரு.
ஓகே, ஆமா, எப்பா நாங்களே நரகாசுரன் செத்தாலும் சரி அவர் பிறந்தாலும் சரி கறியோட தான் நாங்க கொண்டாடுவோம், துக்கமும் படுவோம். ஏன்னா நீ உன் வீட்டுல என்ன சாப்பிடுன்ட்டு தான் நானும் அதை சாப்பிடணும் அப்படிங்கிறது எவ்வளவு பெரிய அயக்கத்தனமா இருக்குது. அதனால இந்த பார்ப்பனிய கும்பல் இருக்கு பார்த்தீங்களா, இந்த பார்ப்பனிய கும்பல் இந்த வெஜ்ஜு நான்வெஜ்ஜுன்னு வச்சு பெரிய ஒரு அரசியல் பண்ணிட்டு இருக்கு. இனிமே நாம சொல்றதா இருந்தா மீட் நான் மீட் இப்படிதான் சொல்லலாம்.
மீட்டு
ஏன்னா மீட் சாப்பிட்றோம் தான் முதல்ல வந்தான்.
முதல்ல இருக்கான், மெஜாரிட்டி மீட்டு தான்.
ஆமா, அதுல இருந்து வேலைக்கு, ஆமா, மெஜாரிட்டி 97.8% நாம தான்.
ஆமா ஆமா
அப்ப நாம வந்து மீட் சாப்பிட்றவன், மீட் சாப்பிட போக மிச்சம் தான் இவன். நீ சாப்பிடு, நீ சாப்பிடு, என்னத்தையும் சாப்பிடு, அதை பத்தி பிரச்சனை இல்லை.
நான் மீட்டு. ஆமா, நீ ரெஸ்டாரண்ட் அப்படி வைங்க, மீட் ரெஸ்டாரண்ட் நான் மீட் ரெஸ்டாரண்ட்னு வைங்க.
இதுல இன்னொரு ஒரு முக்கியமான குற்றச்சாட்டு இருக்குதுயா. என்ன குற்றச்சாட்டுனா,
ஹலால், ஓ ஹலால்
ஹலால் பண்ணி தான் சாப்பிடணும் அப்படின்னு சொல்றாங்கல்ல, அப்பெல்லாம் அதெல்லாம் நீங்க கேட்க மாட்டீங்களா வைக்க மாட்டீங்களா அப்படின்னு கேட்குறாங்க.
அதெல்லாம் கேட்க மாட்டீங்க. ஓ
ஏங்க ஒன்னே ஒன்று தான், ஒன்னே வந்து சொன்னானா நீ ஹலால் பண்ணி ஒன்னே ஹலால் பண்ணி சொல்லுன்னு சாப்பிட்டானா, கட்டாயப்படுத்துறானா, நீங்க என்ன செய்றீங்க?
நீ ஹலால் படி சாப்பிடணும்னு சொன்னானா
கறியே சாப்பிடக்கூடாது, மாட்டுக்கறி கடை மாட்டுக்கறி கடை திறக்கக்கூடாது, மாட்டுக்கறி சாப்பிடக்கூடாது, பண்டிகை நாட்களை கடை அடைக்கணும், அவ்வளவும் நீ வந்து திணிக்கிற எங்க மேல.
சாப்பிடாதேன்னு எல்லாம் சொல்றீங்க. ஆமா வேணும் எங்க மேல
இப்போ நான் என் விருப்பப்படி ஹலால் சாப்பிடணும் சாப்பிடாதுங்க என்னோட விருப்பம்.
இருப்போம்.
ஹலால் செய்யப்பட்ட உணவு அப்படின்னா நீ போவாத, உனக்கு பிடிச்ச இல்லைன்னா நீ போவாத. அது ஹலாலுங்கிறது என்ன, அல்லாவை கும்பிட்றதா இல்லை, அந்த விலங்கை வந்து
வழி தெரியாம வெட்டி சாப்பிடுவாங்க, அவ்வளவுதான் லாஜிக் அதுல.
அவ்வளவுதான், புரியுதா? அது வந்து உறுதி செய்யப்படுது ஹலால் அப்படிங்கிறது.
ஆமா,
அது முஸ்லீம் சாப்பிட்றாங்க, உனக்கு என்ன பிரச்சனை அதுல?
அவனுக்கு முஸ்லீம்னாலே பிரச்சனை இல்ல.
அவன் திருந்தணும், திருந்தினாதான் இதெல்லாம் சரிப்பட்டு வரும். கொஞ்சம் யோசிங்க, மக்கள் வந்து அடிக்கிற அடியில இவங்களாம் திருந்துவாங்க.
சரி ரைட். அப்ப திருந்தறக்கான முதல் படி annapoorani படம் இருக்கட்டும்னு நினைக்கிறேன்.
ஆமா, annapoorani படம் பார்க்கட்டும், maridhas வந்து கொஞ்சமாவது யோசிக்கட்டும், மாரிங்கிற பேரை எந்த சோமாரியாவது வைக்குதா அப்படிங்கிறது சரிதானே?
சீக்கிரம் சரிதான். சரி மாறி வரட்டா, டாட்டா.